இது 4 பேர் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இந்த கிழங்கு இருக்கு இல்லைங்களா, ஒரு 100 கிராம்லேருந்து 150 கிராம் போகும். கிழங்கு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம்.
ம்
க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஒன்று இடித்து போடலாம், இல்லைன்னா அரைச்சிக்கலாம்.
ம்
இது கூட என்னென்ன போடணும்னு பார்த்தீங்கன்னா, முடக்கத்தான் இலை இருக்கு இல்லைங்களா, அது
அங்கே செய்கிறதுக்கு.
அதான் நாங்கள் போகிற சொல்லிடுறோம்.
ஆ ம் ம்
முடக்கத்தான் இலை, வல்லாரை, புதினா, கொத்தமல்லி, பச்சை கருவேப்பிலை, மிளகு, பூண்டு, சீரகம், இஞ்சி, சின்ன வெங்காயம், இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா இடிச்சிக்கலாம், நான் அரைச்சிக்கலாம்.
ம் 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 ம்
அதை போட்டு நல்லா கொதிக்க வச்சோம்னா உங்களுக்கு சூப் வந்துடும். லைட்டாக கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு கொஞ்சம் லைட்டாக போட்டோம்.
இது நீங்கள் பண்ணுறது. நாங்கள் அங்கே ஊரில் செய்கிற மாதிரினா chennai யில் எடுத்துகிட்டு போயிட்டு பண்ணுறேன்னா.
இந்த பொருளில் அதான் இந்த
ஏன்னா அங்கே இந்த மொரவாட்டி இலை இருக்காது.
ஆ
பொருளில் உங்களுக்கு அங்கே என்னென்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது கிடைக்கும், கொத்தமல்லி, இது கிடைக்கும், புதினா கிடைக்கும்,
ம்
புதினா இருக்குது, மிளகு சீரகம்லாம் கிடைக்கும்.
மிளகு, ஜீரகம், இஞ்சி, சின்ன வெங்காயம், மிளகு போட்டுக்கோங்க.
ம்.
இந்த கிழங்கு இதை போட்டு நல்லா இடித்து கொதிக்க வச்சிடலாம்.
இதுக்கே யூஸ் பண்ணி வச்சுக்கலாம் மொத்தமாக போட்டு.
ஓகே, இது உங்களுக்கு சூப் வைக்கிறதுக்கு நிறைய பொருள் தேவை. சட்னி அடிக்கிறது ரொம்ப ஈஸி.
இது
ஆமாம், க்ளீன் பண்ணிவிட்டு
தேங்காய் சட்னிக்கு பதில் நம்ம தேங்காய்க்கு பதில் இந்த கிழங்கை தேவையான கிழங்கு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு லைட்டாக எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு சட்னி அடிக்கலாம்.
இதை அப்படியே வேக வச்சுட்டு க்ளீன் பண்ணணுமா? இல்லை இல்லை இல்லை, இதை க்ளீன் பண்ணுறதுக்கு எப்படி?
வேக வைக்க சட்னி ஆட்ட வேக வைக்க தேவையில்ல,
க்ளீன் பண்ணிட்டு வேகணும்.
அப்படியே க்ளீன் பண்ணிக்கலாம். இஞ்சி மாதிரி தானே, துவச்சி விட்டு உங்க கிழங்கு வந்துடும்.
ஆ.